மதுரை ஆதீனம் இருக்கார், அவரோட கேஸு இப்போ ரொம்ப சிவியராக போயிட்டுருக்கு. ஏன்னா அவர் கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டார், உண்மையிலேயே கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டார். அவ்வளோ தூரம் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறாருன்னா கண்டிப்பாக அவர் சொன்ன அடையாளத்தில் யாரோ ஒருத்தன் இருக்கா. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கார் வேகமாக வந்துச்சு, என்னைய கொல்ல சதி நடந்துச்சு, என்னை கொல்ல பார்த்தவனை என் டிரைவர் அடையாளம் பார்த்துட்டாப்புல. அந்த ஆள் நல்லா முசு முசு முசுன்னு தாடியும் தலையில் ஒரு தொப்பியும் வச்சுருந்தாருன்னு சொல்லிட்டு அடையாளம் சொல்லிட்டேன். குல்லா தொப்பி ஹேட்டு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், தலையில் ஒன்று வச்சுருந்தார் தாடி. இந்த ரெண்டு அடையாளமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் சொன்னார். அப்படி யோசிச்சு பார்க்கையில் யாரா இருக்கும்? இப்போ அந்த காஷ்மீரில் தீவிரவாதிகளை அடையாளம் கண்டு படம் வரைஞ்சாங்க இல்லையா, அந்த மாதிரி நானும் ஐயா சொன்ன அடையாளங்களை வச்சு உள்ளுக்குள்ளே ஒரு படம் வரைஞ்சேன். பார்த்தா இவர் வந்து நிற்கிறாரு.
யாரா அந்த பையன்? ஏ தாதா அந்த பையன், தப்பாக நினச்சிக்காதீங்கப்பா. அதாவது அவர் ஆதீனம் சொன்ன அந்த அடையாளங்களின்படி ரொம்ப மண்டைய பசஞ்சு யோசித்து பார்த்ததில் அப்படியே வர்றது அவர் தான். தாடி இருக்குது, தொப்பி இருக்குது, ஆனால் தாடிக்குள்ளே இருக்கிற அந்த ஆள் யார் அப்படின்றது தான் என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஆக்சுவலி இதுக்கு காரணம் நான் இல்லை. Old man with hat long beard அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அடித்தேன். அந்த மெட்டா ஏ இருக்குல்ல, அதில் யாராச்சும் ஏதாச்சும் திட்டணும்னு இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் மெட்டாவை திட்டுங்க. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா அதுதான் ஐயாவை கொண்டாந்து கண்ணு முன்னாடி நிப்பாட்டியிருக்கு. ஆனால் சொன்ன அடையாளங்கள் கணக்கச்சிதமாக பொருந்தது. அதுதான் இதில் இருக்கிறதுலையே அல்டிமேட்டான ஒரு விஷயம். எப்படி இப்படி வந்ததுன்னு தெரியல. யாரு கண்டா இருக்கலாம் இருக்கலாம்.
நான் சந்தேகப்பட்டதில் என்ன தப்பு? நானா எதுவும் சொல்லலை. ஐயா நல்லா கேட்டுக்கங்க, அவர் தான் சொன்னார். தாடி வச்சிருந்தாரு, தொப்பி வச்சிருந்தாரு, ஆள் பார்க்கறதுக்கு ஒரு மார்க்கமாக வேற இருந்தார். இந்த அடையாளங்களை சேர்த்து வச்சு பார்க்குறப்போ எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இல்லை வேர்ல்டுலேயே இவர் ஒருத்தர் தான் செட் ஆனார். இவருக்கு அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார், அவர் கண்டிப்பாக இதை பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் தான் ஆல்பஸ் டம்பிள்டோன்னு ஹாரி பாட்டர் ஒருத்தர் வருவார்ல, கிட்டத்தட்ட இவரும் அவரும் ஒரே மாதிரி மேஜிக் மேன் ரெண்டு பேரும். ஆனால் ஏன் இவராக இருக்குமோ அப்படின்ற ஒரு டவுட்டு பல பேருக்கு இருக்கு. தொழில் போட்டியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு போட்டியாக கூட இருக்கலாம். அதனால் எதுக்கும் ஒரு முறை ஐயா சொன்ன அடையாளங்களை வச்சு இவரை ஒரு தடவை நேரில் கூட்டி போயிட்டு அவரும் இவரும் ஒன்றா, நீங்கள் பார்த்தேன்னு சொன்னவரும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கவரும் ஒன்றா அப்படின்றத ஒரு டவுட்டுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு. ஏன்னா தப்புக்கு போய் வேறு எதுவும் வந்துடக்கூடாது இல்லை, அதுக்காக தான் கேட்டு தெளிவு பண்ணிக்கணும்.